ஏங்க, இந்த நியூ இயர்ல இருந்து உங்க சம்பளத்துல செலவுக்கு போக இருக்க மிச்ச காசு ஃபுல்லா என்கிட்ட கொடுங்க. சேர்த்து வைக்கிறோம், பெரிய ஆளாகிறோம். சேர்த்து வைக்கிறதுக்குங்க, கணக்கு போடுறதுக்கு.
வீட்டு செலவு, மளிகை ஜாமான், கரண்ட் பில்லு, தண்ணி bill, wifi bill, Kittu school fees, car E M I, bike E M I, petrol செலவு, வாரத்துக்கு ஒரு நாள் வெளியே போய் சாப்பிடும் செலவு, மாசத்துக்கு ஒரு நாள் சினிமா செலவு, உன்னோட மேக்கப் ஐட்டம் செலவு, ஸ்நாக்ஸ் வாங்கி திங்கும் செலவு, எனக்கே தெரியாதுன்னு நினச்சி என் பாக்கெட்லேருந்து காசு எடுக்கிற செலவு.
வீட்டு செலவு,
மிச்சம் எவ்வளோ இருக்கு?
மிச்சம் எங்க இருக்கு? உங்க சம்பளத்துல போக இன்னும் பதினஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது.
தேவைப்படுதா? அதே இந்த மாசத்துலேருந்து உன்னோட மேக்கப் ஐட்டம், இந்த எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் கட் பண்ணிடலாமான்னு யோசிச்சுட்டு உட்காந்துக்கிருந்தேன். கரெக்டாக நீயே வந்துட்ட.
நம்ம இந்த சேர்த்து வைக்கிறது நெக்ஸ்ட் இயர்ல இருந்து பண்ணலாம், இந்த நியூ இயர் விட்டுருவோம்.
வந்து சோடு எல்லா செலவையும் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து சேர்த்து வைப்போம்மா, சேர்த்து வைப்போம், வெளுத்து புரியும்.
அம்மா, என்னம்மா இது பசிக்குதுமா? தக்காளி சாப்பாடா?
பிரியாணி சில்லி சரியா சூப்பரா போட்டு தரேன்.
Are you serious?
யார் சீரியஸா இருக்கா?
உண்மையாவே வாடி, நல்லா பண்ணி தருவியா?
உண்மையா நல்லா பண்ணி தரேன், பயப்படாத.
I am waiting. தாறு மாறு தக்காளி சோறு.
தக்காளி சோறு இல்லடா எருமை, பிரியாணி.
சரி, அந்த சில்லியை போடு. என்னது இது?
சில்லி.
அடுப்பு இருக்கிற கறிக்கட்டை மாதிரி இருக்கு.
சில்லி
எழுதி போடுங்க சில்லி.
தவித்தேன் தஞ்சமே ஞான தங்கமே, பட்ட பிறகே புத்தி தெளிந்தேன்.
ஏ காயத்ரி, என்ன பண்ற? ஒரே தீஞ்ச ஸ்மெல் வருது.
மீன் குழம்பு கூட்டி விட்டுட்டு கீழே கொத்தமல்லி வாங்கலான்னு கடைக்கு போனேன். குழம்பு தீஞ்சு போச்சு. காலையில இருந்து எனக்கு நேரமே சரியில்லை. நான் என்னதான் பண்றதுனே தெரியல.
எல்லாம் மட்டும் அப்படியே வகை வகையா செஞ்சு கிழிச்சிருப்பல.
No, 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 no.
Hey, colourful Carolina. என்ன ஃப்ரெஷ்ஷா குளிச்சு தந்திருக்க போல.
ஏண்டா வேஸ்ட்லாண்டு வெண்ண, உன் பொண்டாட்டி பக்கத்துல இருக்கும் போதே பேடித்தனம் பண்ணிட்டு இருக்கியா?
நீ மேல பார்க்க இருக்கிறத பாக்கலடி பங்கஜோ.
அண்ணா அடிக்கிற மழைக்கு சூடா சுண்டல் இருக்கா?
சொல்லுப்பா. அடிக்கிற மழைக்கு சுண்டல் சூடா இல்ல, நான் தான் மூடா இருக்கேன். வரீங்களோ?
மூடா இருந்தா மூத்திர சந்து போயா மூதேவி. ஒழுங்கா கார போண்டா குடியா.
ஆடி கார்ல கொடுக்கவா, அம்பாஸ்டர் கார்ல கொடுக்கவா?
உங்க ஆயா கார்ல குடு. லூசு மாதிரி பேசாதியா, சாப்பிடறதுக்கு வடை குடியா.
வடை இல்ல, என் தொட தான் இருக்கு, போடவா?
முதல்ல போட வேண்டியதை போடியா, கண்ணு கூசுது.
அங்கேண்டா பாக்குற மூதேவி, என்னடா வேணும் உங்களுக்கு?
ஆ, நீதான் வேணும், கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அதுக்கு தான் இருக்கேன். வரீங்களோ?
கொண்டாடி எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும் தெரியுமா?
எவன் பொண்டாட்டியா?
ஏய் மச்சான் மச்சான் வரடா வரடா, அரா அரா அரா, போடா போடா போடா. மச்சான் மச்சான் தேடினு வரடா, போடா போடா.
எங்கடா ஒளிஞ்சுன்னு இருக்கீங்க? பேக் ஆச்சுன்னு ஓடுறீங்க.
ஏய் கம்முனுடா, சிரிக்காதடா.
ஏ எருமை, எதுக்கு இப்படி துண்டை போட்டு கட்டி வச்சிருக்கிற?
அதுவா, முடி சீக்கிரம் காயவே மாட்டேங்குது, அதுக்குதான் இப்படி கட்டி வச்சிருக்கேன். இப்படி கட்டி வச்சா தலையில இருக்கிற ஈரெல்லாம் இழுத்துக்கும், முடியும் சீக்கிரம் காஞ்சிரும்.
ஏண்டி இதுக்கு ஐடியா என்கிட்ட கேட்டு நான் சொல்லிருக்க மாட்டேனா?
அப்படியா? என்ன ஐடியா? எருமாடு, இதுதான் நீ சொன்ன ஐடியாவா?
ஆமா பின்ன, அவ்வளவு பெரிய பெட்ஷீட்டே காயுது, உன் தலைமுடி காயாதா?
பாவா, இன்னைக்கு சண்டே ஒரு மாதிரி இருக்கு, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமா?
சரி,
நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்றேன், நீங்க நல்ல ஒரு பேய் படமா பாருங்க, பார்த்துட்டே சாப்பிடலாம்.
சரி, நம்ம கல்யாண கேசட் போட்டா?
நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும்.
நான் அடிக்கிற தம்முக்கும் சரக்குக்கும் நாற்பது தாண்டதே கஷ்டம், இல்லை என்ன இந்த நூறு வருஷம் வாழ்றது?
காதலிச்சது பாவம்மா, காதலுக்கே சாபம்மா, பச்சை தண்ணி.
ஏண்டா லவடிக்கப்பால், நீ எவ்வளவு குடிச்சாலும் தாங்கும்னு பார்த்தா ஒரு கோட்டருக்கே மட்டி ஆயிட்டா. சரி, இனிமேலாம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃப்ரெண்டுங்க வாங்கி கொடுக்குறாங்க போயிட்டு ஓசியில் ஓத்து குடிச்சிட்டு மட்டை ஆகாத. ஏய் அண்ணன் இங்க சொல்லுகிறேன், அங்க நான் ஃபோன்ல பேசினுக்கிறேன். அது ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து ஒருத்த தனியா மாட்டீங்கன்னா. தனியாவா மச்சான்? எங்க ஆளுக்கானோ? நீ வேற உன் பொண்டாட்டி மேல ஒரு காண்டெல்லாம் யாரு மேலாம் காட்டணும்னு சொன்ன. நல்லதா ஒரு ஆடு வந்து மாட்டிக்கிச்சு, அமுச்சு விடுறேன். ஆடா டேய் தம்பி, அட்வைஸ் பண்ணது ஒரு தப்பாடா? ஆமாடா, உன் அம்மால போடுறான்.
அவசர அவசரத்துக்கு போன் போட்டா அந்த மனுஷன் போனே எடுக்க மாட்டாரு. எங்க என்ன மட்டன் வாங்கிட்டீங்களா?
என்னடி? ஆ, இப்பதான் வாங்க போறேன்.
இங்க இருங்க, மட்டன் வாங்காதீங்க, ரெண்டு கிலோ சிக்கனை மட்டும் வாங்கிட்டு வந்து சேருங்க.
நீ தானடி மட்டன் வாங்கிட்டு வர சொன்ன?
அவங்க முன்னாடி அப்படித்தான் சொல்லுங்க, அதுக்காக மட்டன் விக்கிற விலைக்கு மட்டன் வாங்கிட்டு இருப்பீங்களா? அதெல்லாம் வாங்க வேண்டாம், ரெண்டு கிலோ சிக்கனை மட்டும் புடிச்சிட்டு வந்து சேருங்க.
ஆ சரி சரி.
இந்தாருங்க, இங்க வரும்போது மட்டனே கிடைக்கலன்னு முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு வரணும். அல்லாம பல்ல இழிச்சுக்கிட்டு வரக்கூடாது, சரியா?
ஆ சரி சரி.
இங்க இருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நல்ல இலை ஆட்டங்கறியா புடிச்சுக்கிட்டு வந்துடணும், சரியா?
என்னடி மட்டன் வாங்கிட்டு வாங்குற, அப்புறம் வேண்டாங்கிற?
வாங்க, உங்க அண்ணன் எங்க தேடி இலை ஆட்டங்கறியா கிடைக்க மாட்டேங்கிறான், ஆடே வெட்டலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
ஓ, பக்கத்துல ஆள் இருக்காக்கும்.
புரிஞ்சா சரி. நான் வேலை பண்ண வச்சுக்கிறேன்டா, நீ போ, எதுக்கு பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கிற?
ஆ சரிங்க.
மத்தியானம் ரீல் அனுப்பிச்சேனே பாத்தியா?
ஆமா அந்த ரீல். ஆமா, அதாவது ஐயோ
நல்லா இருந்ததா?
ஏம்மா, மூச்சை விட முடியல, நினைச்சு சிரிச்சு சிரிச்சு என்னடா இது வயிறு வலிச்சு.
ஓ
அதுக்கப்புறம் கூப்பிட டீம்மேட் எல்லாரும் இருந்தாங்க பாரு, எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இங்க வாங்க வாங்க உட்காருங்கன்னு சொல்லி இந்த ரீல்ஸை காமிச்சேன் பாரு. சிரிச்சு அவன் எல்லாம் அவன் ஒய்ஃபுக்கெல்லாம் அனுப்பிச்சு, ஏ எப்படா இந்த மாதிரி ஒரு டேஸ்ட், இந்த மாதிரி ஒரு செம ஹியூமர் சென்ஸ் இருக்க ஒய்ஃப் எப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சு மேனேஜர் கூப்பிட்டு திட்டுறாரு.
ஐயோ,
அப்ப கூட அதை நினைச்சு நினைச்சு சிரிச்சுட்டே இருந்தேன்.
ஓ அப்படியா?
நல்ல வேளை இனிமே அந்த மாதிரி ஜோக்கெல்லாம் அனுப்பாதடா சரியா?
நான் அனுப்பிச்சது ஒரு எமோஷனல் ரீல். அப்போ நான் அனுப்பிச்ச ரீலை நீ பார்க்கல.
இல்ல பார்த்த எமோஷனலா காமெடியா இருந்துச்சு அது கொஞ்சம் எனக்கு.
அப்போ நீ என்ன மதிக்கல.
மதிக்கல இல்லடா அந்த ரீல் எனக்கு வந்து.
நீ என்ன மதிக்கலன்னா அப்ப நீ என்ன லவ் பண்ணல.
என்னடா
அப்போ நீ என்ன லவ் பண்ணலன்னா வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருக்கு.
என்னடா இப்படிலாம் பேசுறேன்? அதெல்லாம் இல்லம்மா, அதெல்லாம் இல்லம்மா.
யார் அவ?
யாரா?
யார் அவ?
இல்ல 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 இல்ல
யாருடா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
தங்கச்சி வீட்டுக்கு போறோம், வந்தமா பார்த்தமா போனமான்னு இருக்கணும், புரியுதா?
ஆ சரி ஓகே.
ம்.
அண்ணே வாண்ணே, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் சாமி.
அண்ணி வாங்க அண்ணி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, வாங்க போலாம்.
பாரு, தங்கச்சி வந்தாலும் சோத்த போடா அதை போடான்னு சொல்லுவா. சோத்துல கையை வச்சுனா உனக்கு கையே இருக்காது, புரியுதா? சோத்து பக்கெட் ஒண்ணு நான் ஒண்ணு வர கிடையாது. ம், என்ன ஒண்ணு எது ஒண்ணு எனக்கு தெரியாது. ம் ம் தங்கச்சி வரோம்.
அண்ணே நீங்க வருவீங்கன்னு சிக்கனு மட்டனு முட்டை எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், நீங்க சாப்பிட்டு தான் போகணும்.
இல்ல சாமி, ஒன்னைக்கு வேற உடம்பு சரியில்லை, ஒன்னைக்கு வேற வயிற்றால போகுதுங்கிறா.
ம்.
அப்ப இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கிறோம், நாங்க போயிட்டு வரோமா. ஏமா கண்ணு போலாமா?
ஏய் இங்க பாத்தியா?
என்னதுங்க இது?
என்னதா தாஜ்மஹால் ரீ.
ஓ, அதுதே இதுவா? எல்லாரும் சொல்லி கேள்வி, நம்ம போய் பாக்கல, அதே தெரியல.
இதுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு.
என்னதுங்க, இருமல் சிறப்பா?
இருமல் சிறப்பா? இது ஷாஜகான் அவர் மனைவி மும்தாஜுக்காக கட்டுனது. என்னடி சலிச்சுக்கிற?
பாருங்க, அவர் பொண்டாட்டி அவங்களுக்கெல்லாம் என்னென்ன கட்டி இருக்கிறாரு, நீங்களே இருக்கீங்களே, எனக்கா என்ன கட்டி வச்சிருக்கீங்க?
ஏய், உன்னை கல்யாணம் பண்ண கொடுமைக்கு உங்க அப்பன் பிரிச்சு விட்ட கடனை இப்ப வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
அது அவருக்காக கட்டுறது, எனக்காக என்ன கட்டுவீங்கன்னு கேட்டேன்.
ஐயோ என் செல்லம், உன் மனசுல இவ்வளவு வாசம் இருக்குன்னு எனக்கு சொன்னா தானே தெரியும். உம் இப்போன்னு சொல்லு, நாளைக்கே உன் தங்கச்சியை கட்டுறேன்.
ஒண்ணு கட்டி சோறு
<laughs>
காயத்ரிமா,
என்ன?
ஒரு ரெண்டு விஷயம் நான் கேட்குறேன், நீ தற்கூரியா இல்லையான்னு கண்டுபிடிப்புமா?
கேளு கேளு கேளு.
நம்பர் ஒன்,
ம். சொல்லு.
நீ இப்பயே இவ்வளோ எதிர்பார்க்கறனா நீ தற்கூரி தான்.
போய் எந்திரிச்சு போயிரு.
சாம்பிரதாயினி சுப்பினி சுத்த பூ.
தங்கச்சி விஜய் இல்ல?
இல்லையேண்ணா, எப்பயோ வெளில போயிட்டானே.
படத்துக்கு போலான்னு வர சொன்னா
தெரியலையேண்ணா. அவ்வளோதான் உங்க ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வேல்யூ போல. சரி ஓகேண்ணா. சண்டே உன்னை வீட்டில் இருக்க சொன்னா வெளியே போவியா? வெளியே போவியா? ஆ? ஆ? யாரு?
தங்கச்சி போன் சத்தம் உள்ளதான் கேக்குது.
அவன் ஃபோனை மறந்து வச்சுட்டு போயிட்டானா.
மறந்து வச்சிட்டானா?
ஏண்டா ஒரு டைம் போக சொன்னா போக மாட்டான் உன் ஃப்ரெண்டு. அவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு. ஆ? ஆ? திருப்பி திருப்பி வரான் இவனை.
செருப்பு வெளில இருக்குது உள்ள.
ஓடுறான்.